அஸ்ஸலாமு அலைக்கும். கல்வியில் உயர்ந்தால் சாதி மாறுன்னு சொன்னாங்க, பொருளாதாரத்தில் உயர்ந்தால் சாதி மாறுன்னு சொன்னாங்க. ரெண்டுத்துலேயும் உயர்ந்தாலும் சாதி மாறல. என்ன காரணம்? நம்மெல்லாம் ஆண்ட சாதி, நம்மெல்லாம் உயர்ந்த பரம்பரை அப்படின்னு சொல்லி உசுபத்தி உசுபத்தி இளைஞர்களை கொலை செய்கிற அளவுக்கு தூண்டுறாங்க. கவினை ஆணவ கொலை பண்ணா சுர்ஜித் உடனே என்ன செய்யணும்? எல்லா சமூகம் என்ன செய்யணும்? தப்பு சுர்ஜித், நீ பண்ண தப்பு, தவறான வழிமுறை, இப்படி செய்யக்கூடாது, அவனை கண்டிக்கணும். ஆனால் என்ன செய்கிறாங்க? அவனை மாவீரன் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளத்துல எழுதுறாங்க. இதெல்லாம் என்ன நடக்கும்னா, இன்னொருத்தவன் கொலை செய்ய போவான். எப்படி போவான்? ஒருத்தன் மாவீரன் சொல்லும்போது அவனுக்குள்ளேயே ஒரு ஒரு உணர்வு அவனுக்கு வெளியே வரும்ல. ஓ, மாவீரன் சொல்கிறாங்க, அப்போ நம்ம வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நம்ம போய் உடனே கொலை பண்ணிடலாம், கொலை பண்ண நம்ம மாவீரன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கொலை செய்வான்ல. ஜெயிலுக்கு யார் போவா? கொலை செய்ய மட்டும் ஜெயிலுக்கு போவான். உசுப்பேத்துற யாரும் ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த நீங்கள் நினைக்கிறீங்க கீழ் சாதி கீழ் சாதி நினைக்கிறீங்களா? நீங்கள் எப்படி கீழ் சாதி நினைக்கிறீங்களோ இன்னொரு சாதிக்கு நீங்கள் கீழ் சாதி தான். அதை நீங்கள் உணர மாட்டீங்க. அதை நீங்கள் உணரணும். நம்முடைய தலைவன் திருமாவளவன் அவர்களை தொடர்ச்சியாக ஆணவ கொலைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடுறாரு. சட்டம் இயற்ற சொல்லி பல ஆண்டுகளாக போராடிட்டே வர்றாரு. இப்போ நவீன கோமாளி ஒருத்தவன் ஹரிநாடார், அவன் பேசுகிறான், ஒரு ரெண்டு திட்டம் சொல்கிறான். அது நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவன் எந்த அளவுக்கு அறிவாளி உங்களுக்கே புரிஞ்சிடும். என்ன சொல்கிறான்னா, வேற சமூகத்து பெண்ணும் வேறு சமூகத்து ஆணும் காதலிச்சா அது யாராவது அரசாங்கத்திடமோ போலீஸிடமோ சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து 5000 பணம் கொடுக்கணுமா. ரெண்டாவது சொல்கிறான், மாற்று சமூகத்து ஆணும் பெண்ணும் காதலிச்சாங்கன்னா ஆணுக்கு 3 வருஷம் ஜெயில் தண்டனை, பெண்ணுக்கு வந்துட்டு 1 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்கணுமா அப்படி சொல்கிறான்ல. அப்படி சொல்கிறவன் என்ன பண்ணுறான்னா, அவன் மாற்று சமூகத்து பெண் தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். இவங்களுக்கு காதலிச்சாலே வந்துட்டு சிறை தண்டனை கொடுக்கணும்னா உனக்கு என்ன செய்யணும்? ஆயுள் தண்டனை கொடுக்கணுமா கொடுக்கூடாதா? இவனா அறிவாளின்னு சொல்லிட்டு இவன் சொல்றதெல்லாம் கேட்குறாங்க. இவன் அறிவாளின்னு சொல்லிட்டு பொதுவெளியில் உட்காந்து பேசுகிறான், இவனை சமுதாய தலைவர்னு சொல்கிறானுங்க, இவன் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி தான் அறிவுள்ளவர்கள் எப்படி தான் யோசிக்கிறாங்க எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆணவ கொலைக்கு எதிராக வந்து சட்டத்தை கேட்கும்போது ஏற்கனவே வந்து SC/ST act இருக்குன்னு சொல்கிறாங்க. SC/ST ஆக்டுன்றது பட்டியலின மக்கள் அந்த வன்கொடுமைகளால் பாதிக்கப்படும் போது தான் அந்த SC/ST act வரும். ஆணவ கொலை சட்டன்றது எல்லா கம்யூனிட்டிகளும் நடக்குது. பிசி கம்யூனிட்டிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சாதி இருக்குல்ல, அவங்களுக்குள்ளேயே நடக்குது. ஷெட்யூல் கேஸ்ட் அவங்களுக்கும் நடக்குது, முஸ்லீம்குள்ளே நடக்குது, எல்லா சமூகத்திலும் நடக்குது. என் வீட்டு பொண்ணை நீ எப்படா காதலிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் கொலை பண்றான் போயிட்டு. அப்போ ஆணவ கொலை வந்து எல்லா சமூகத்திலும் நடக்குது. அதுக்கு எதிராக தான் நம்ம தலைவர் சட்டத்தை இயற்ற சொல்றாரு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சாதி இந்துக்கள் மூலமாக தலித் மக்களுக்கு ஆபத்து, இந்துத்துவா மூலமாக முஸ்லீம்களுக்கு ஆபத்து. ரெண்டும் ஒரே முகம்தான். அவன் வந்து முஸ்லீம்க்கு எதிராக வரானா இந்துத்துவா மாறிடுவான், தலித்துக்கு எதிராக மாறினா சாதி இந்துவா மாறிடான். அதை நீங்கள் உணர்ந்து என்ன செய்யணும்? தலைவர் திருமாவின் பாதையில் சென்று இந்த அடக்குமுறையை தொடர்ந்து போராட்டங்களின் மூலமாக ஒழிக்கணும்.